om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் வேலை தொட்ட உன் கைகளிலேயே நீ ஆசைப்பட்ட அத்தனையும் அப்படியே ஒப்படைப்பேன். என் கரம் தொட்ட உன் கைகளில் எப்படி உன்னை ஆசீர்வதிச்சு நீ விரும்பியதை கொடுத்தேனோ அதே போல என் வேலை இப்போ உனக்கான எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தரப்போகுது. நீ எதெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு கண் கலங்கினாயோ அது அத்தனையுமே இப்போது அழகாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. யாராவது உன்னை பற்றி தப்பாக பேசினாலும் தவறாகவே நினச்சாலும் கூட நீ எதுக்கும் வருத்தப்படாம இது எல்லாமே தெய்வ பரீட்சைன்னு நினச்சிக்கோ. அத்தனை கஷ்டங்களையும் சமாளிக்கக்கூடிய சக்திசாலியாக, திறமைசாலியாக, புத்திசாலியாக நீ இருக்கும்போது ஏன் வருத்தப்படுற? நீ அமைதியாக இருந்தாலே இந்த murugan உன் சார்பா உனக்கு சாதகமா நிச்சயமா வேலை செய்வேன். ஏன்னா உண்மையை யாராலும் அழிக்க முடியாது. இன்னைக்கு உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம பேசுறவங்க எல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை பத்தி புரிஞ்சுக்க தான் போறாங்க. அதாவது தாமதமான விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீ தரமான வெற்றியை பெறப்போகிறாய் என் செல்வமே. பணம், காசு, பணம் முக்கியம், சொத்து எல்லாமேன்னு நீ பார்க்கறத விட அருளையும் ஆசீர்வாதங்களையும் முக்கியமாக நினைக்க பழகு. ஏன்னா காசு பணம் ஒரு நாளைக்கு வர்றது போல இன்னொரு நாள் உன்னை விட்டு போயிடும். ஆனால் என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பணம் இல்லாத வாழ்க்கையை கடந்து வந்துட முடியும். ஆனால் அருளும் ஆசீர்வாதங்களும் இல்லாத வாழ்க்கையை வாழவே முடியாது என் செல்வமே. நீ கஷ்டப்பட்டு உழைச்சதையும் கண்ணீர் விட்டதையும் பார்த்துட்டு தான் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு நல்லதை செய்யறதுக்காக நான் ஓடி வந்திருக்கேன். என் கரத்தின் மூலமாகவே உனக்கானதை உன் கரங்களில் ஒப்படைக்க போறேன். உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் உன் கூட பிறந்தவங்களும் உன் வீட்டில் இருக்கிறவங்களும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் யாரும் உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்களே நினச்சி குறப்பட்டு கொள்ளாதே. எல்லாரும் அவ்வளவு சுலபமாக நல்லவங்களை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஆனால் நான் தானே உன்னை உருவாக்குனேன். உன் மனசின் நல்ல எண்ணமும் உன் துன்பத்தின் ஆழமும் எல்லாமே எனக்கு தெரியும். நீயே உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை என்னிடம் கேட்காம இருந்தாலும் கேட்க மறந்தாலும் உனக்கானதே மிக பெரிய அளவில் கண்டிப்பாக நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. அன்புங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் ஒருபோதும் அதை அடுத்தவங்க கிட்டே போய் எதிர்பார்த்து நீயே கஷ்டப்பட்டு துயரம் அடையாதே. அன்பை எதிர்பார்ப்பதற்கு பதிலாக அனைவருக்கும் நீ அன்பை கொடுத்துட்டு கடந்து போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாகவும் பரிசாகவும் உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். உன்னால முடியாதுன்னு யார் சொன்னாலும் நீ அதுக்கு பதில் சொல்ல வேண்டாம் என் செல்வமே.
அதுக்கு பதிலாக அமைதியாக இருந்து உன் காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிச்சு உன் வெற்றியின் மூலமாக பதில் சொல்ல பழகு. உன் முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதிச்சு உனக்கான வேலைகளை வெற்றிகரமாக முடிச்சு தரணுன்ற எண்ணத்தோடு தான் என்னுடைய வேலையை இந்த தொட சொன்னேன். என் வேலை தொட்ட உன்னை ஆசீர்வதிச்சு இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். உனக்கு நல்ல மனசு இருக்கிறதுனால தான் நிறைய கஷ்டமும் சோதனைகளும் துன்பங்களும் வருது. அதாவது தங்கத்தை சோதிக்க அதை நெருப்பில் போடுவது போல நான் உன்னை சோதிப்பதற்காக சில கஷ்டங்களை கொடுத்தேன். ஆனால் இது எதுவுமே உனக்கு சாபம் அல்ல, இது உன் வாழ்க்கைக்கான வரம். இந்த சோதனைகளும் கஷ்டங்களும் தான் நாளைக்கு உன்னை மிக தைரியமான வெற்றிகரமான ஆளாக மாற்ற போகுது என் செல்வமே. எப்போதுமே நீ நினைச்சது நடக்கலன்னு நினச்சி மனசு உடஞ்சு போகாதே. நீ நினைத்ததை விட சிறந்ததை நான் உனக்காக நடத்தி தரப்போறேன். எல்லா தாமதமான விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு அழகான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். நீ எப்போது என்னை நம்பி பிரார்த்தனை செய்தாலும் என் கரங்கள் உன்னை தழுவி ஆசீர்வதிக்கும். நீ விட்ட கண்ணீரும் உன் மனசின் வலியும் வேதனையும் எல்லாம் எனக்கு தெரியும். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை மட்டுமல்ல, கேட்காத பிரார்த்தனைகளையும் கூட நான் உனக்காக நிறைவேற்றி தரப்போறேன். உன் வாழ்க்கையே இன்னும் அழகா மாறப்போகுது என் செல்வமே. இப்போ நீ அனுபவிக்கிற துன்பம்தான் உன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் நினைக்காத. இனி வரப்போற அத்தியாயம்லாம் என் அருளால உனக்கு அழகான வாழ்க்கையாக இருக்க போகுது. எப்போதும் நிம்மதியாயிரு. சோகத்துக்கு பிறகு சுகம் வரும், துக்கத்துக்கு பிறகு மகிழ்ச்சி வரும்ன்றது போல இப்போது நீ சுகமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழும்படி நான் என்னுடைய அருளை அள்ளி கொடுப்பதற்காகவே என்னுடைய வேலை தொட சொல்லியுள்ளேன். இப்போது இதயம் உடைஞ்சு மனசு நொந்து போய் வருத்தப்பட்டு வேதனையோடு வாழக்கூடிய உனக்கு என் திட்டப்படி நல்வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. நீ முழுவதுமா அழிஞ்சு போகும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். நீ வலியிலும் வேதனையிலும் இருந்தாலும் உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையில பல அதிசயங்களை நான் நடத்த தான் போறேன். எப்போதும் வாழ்க்கையில நல்லது நடக்கும், என் வாழ்க்கை மாறுன்ற நம்பிக்கையோட இரு. எந்த விஷயத்துக்காகவும் நீ உனக்குள்ள குற்ற உணர்வை ஏற்படுத்திக்காதே. எந்த விஷயமும் ஒரே ஒருவர் மூலமாக நடப்பதில்லை. ஒரு விஷயம் தப்பா நடக்குதுன்னா அதற்கு காரணமாக அதை சுத்தி இருக்கிற பல பேர் இருப்பாங்க. எல்லா விஷயங்களிலும் நீதான் குற்றவாளின்னு நீயாகவே உனக்குள்ள குற்ற உணர்வை வளர்த்துக்கிட்டு நிம்மதி இல்லாம கஷ்டப்படாதே. மனசுக்கு நிம்மதியையும் உன் புது வாழ்க்கைக்கான நம்பிக்கையையும் தரும் வகையில் இந்த murugan உனக்கு அருள் செய்ய வந்திருக்கேன். உன் கோபத்தை எல்லாம் போக்கி தவறுகளை நீக்கி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீயாகவே தப்பு செஞ்சிட்டோம் தப்பு செஞ்சிட்டோம்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத.
உன் பாவம், கவலை, துக்கம், துயரம் அனைத்தையும் போக்கி உன் மனதுக்கேற்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரதான் போறேன். மனிதர்கள் உன்னை குறை சொல்லலாம், குற்றம் சாட்டலாம். ஆனா நான் ஒருபோதும் உன் பிழையையும் தவறுகளையும் பெருசா பார்க்கவே மாட்டேன். உன் இதயம் எப்படிப்பட்டதா இருக்கு? மனசு சுத்தமா இருக்கா? இதயம் தூய்மையா இருக்கா? நீ நல்ல செயல்களை செய்கிறாயா என்பதை மட்டும்தான் நான் பார்ப்பேன் என் செல்வமே. நீ வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதிலாக உன் விஷயங்களையெல்லாம் மன்னிச்சு உனக்கான வெற்றியின் கதவை திறந்து வைக்க போறேன். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையையும் கடந்து வந்த காலத்தையும் மறந்துடு. ஏன்னா முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே நடக்க வேண்டிய விஷயங்களை பாரு. நீயாகவே உன்னை தண்டிக்க வேண்டாம். உன் மனசை சுத்தமாக்கிக்கிட்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட என்னை வணங்குனினா என் சுத்தமான கரங்கள் மூலமாக உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வைப்பேன். இப்பொழுது இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் கடந்ததையெல்லாம் அழிச்சு உன் வாழ்க்கைக்கான புது தொடக்கத்தை ஆரம்பிச்சு வைக்க போறேன். யாரு தப்பு செஞ்சாலும் உடனே அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, என் பிள்ளையே இல்லைன்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஏன்னா தப்பு செய்யறது மனுஷ குணம்னா அதை மன்னிப்பது தெய்வ குணம் அல்லவா? பாவம் செய்தது என் பிள்ளையாகவே இருந்தாலும் உனக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுத்து புது பிறவியை உருவாக்கி நல்லபடியா நான் வாழ வைப்பேன். நீயும் இதுவரைக்கும் செய்த தவறுகளையெல்லாம் நான் மன்னிச்சு மறந்து உனக்கான நல்வாழ்க்கையை காட்டுவதற்காகவே உன்னை தேடி தேடி வர்றேன். முதல்ல நீ மற்றவங்க மன்னிப்பு கேட்டாங்களா இல்லையான்னு ஆராய்ச்சி செய்யாம நீயாகவே மற்றவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்க கத்துக்கோ. நீயாகவே நீ செய்த தவறுகளையும் மன்னிக்கும் போது உன் வாழ்க்கையே புதுசா மாறிடும் என் செல்வமே. தவறு நடந்தாலும் தப்பு நடந்துட்டாலும் உடனே அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க கூடாது. இதிலிருந்து வாழ்க்கையில ஒரு புது திருப்பம் வரும்னு நினைச்சுக்கோ. ஏன்னா எப்போ யாருடைய வாழ்க்கையிலையும் எதிர்பார்த்ததற்கு மாறாக ஏதாவது நடக்குதுன்னா நான் தான் அதை நடத்துறேன், வாழ்க்கையில ஒரு புது திருப்பத்தை உண்டாக்குறேன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும். தவறி போன தப்பா போன விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு என் அருளால உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். உன்னை யார் ஏற்றுக்கொண்டாலும் இல்லை என்றாலும் நான் உன்னை ஏத்துக்கிட்டு உனக்கான நல்லதை செய்து தருவேன். இந்த உலகமே உன்னை மறுத்தாலும் நீ கவலைப்படாத, ஏன்னா அது தண்டனை அல்ல. நான் எப்போதும் உன்னை புறக்கணிக்க மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்கட்டும். மனமாற்றம் உன்னை கண்டிப்பா உயர்த்தும். நீ தப்பு செஞ்சிருந்தாலும் அதை உணர்ந்து கொண்டு திருத்திக் கொள்ளக்கூடிய பிள்ளையாக இருந்தினா அதுவே ஒரு பெரிய சாதனை அல்லவா? ஏன்னா இங்க பல பேர் தான் தப்பு செஞ்சோன்னு தெரிஞ்சாலும் ஒன்று அதை ஒத்துக்க மாட்டாங்க, இல்லாட்டி ஏற்றுக்க மாட்டாங்க.
தான் தவறு செஞ்சிட்டேன்னு ஒத்துக்கிட்டு ஏத்துக்கிட்டு யார் ஒருவன் தவறை திருத்தி கொள்கிறானோ, மனதை மாற்றிக் கொள்கிறானோ, அவன்தான் இந்த உலகத்துல சாதனையாளனாக இருப்பான். நீ எப்போது பிரார்த்தனை செய்தாலும் உடனே நான் உனக்காக ஓடி வர தயாராகவே இருக்கேன். நீ தேடுவது தெய்வத்தை அல்ல, தெய்வமாகிய நான் தான் உன்னை தேடுகிறேன் என்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எப்போது நீ சோர்ந்து போய் சோகமாக இருந்தாலும் உடனே என் அருளால் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன். உன் வலியையும் குற்ற உணர்வையும் சோகமான நினைவுகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நான் மாற்ற போறேன். நீ அழுகும் போதே நான் உனக்கான புதிய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவேன் என் செல்வமே. நீ தோல்வி அடைஞ்சிட்ட, தோத்து போயிட்டனா அதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்ற முடிவுக்கு வந்துடாதே. கண்டிப்பா நீ தப்பிச்சு போய் நல்ல நிலைமையில நல்லபடியாக வாழும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன். பாவம் எதுவும் உன்னை கீழே தள்ள விடாது. அது உன்னை நிச்சயமாக உயர்த்தக்கூடிய விஷயம் மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கோ. என் அருளுக்காக காத்திருக்கும் உனக்காகவே எல்லா ஆசீர்வாதங்களையும் அள்ளித்தரப்போறேன். நீ செஞ்சது மற்றவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ, ஆனால் மற்றவங்க செஞ்ச கெட்ட விஷயம் உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா அதை உடனே மன்னிச்சிரு. தவறுகளை மன்னிக்கும் போதும் தனது தப்பை திருத்தி கொள்ளும் போதும் தான் அது உன்னை சுத்தப்படுத்தும். நீ எப்பவும் பயம் இல்லாம குற்றம் இல்லாம நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் அருளால நீ சுத்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். உன் வாழ்க்கை இன்னையோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு பல நாட்கள்ல நீ அதை கடந்து வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறாய். அப்புறம் என்ன, இப்போதும் உன் வாழ்க்கை முடிஞ்சு போகாது. இன்னும் இன்னும் உனக்கு புது தொடக்கத்தையும் புது வாழ்க்கையும் நான் அமைச்சு கொடுப்பேன். நான் உன் முடிவை எழுதும் கடவுள் அல்ல, புது தொடக்கங்களை எழுதக்கூடிய கடவுள் என்பதை கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்க தான் போற.